அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம இலங்கையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இலங்கையில் வரலாற்று பதிவுகளை செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆளும் கூட்டணி கட்சி தேசிய மக்கள் சக்தி இருக்காங்க இல்லையா, ஆளும் கூட்டணி வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இடங்களை வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் தேசிய மக்கள் சக்தி மட்டும் நூற்றி நாற்பத்தி ஓரு இடங்களை வந்து பெற்றிருக்கிறது. நூற்றி பதிமூணு இருந்தாவே பெரும்பான்மை. குறிப்பாக தமிழர்கள் வசிக்கின்ற பகுதியில் மிக அதிகமான பெரும்பான்மையை வந்து பெற்றிருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன காரணம், அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு நம்ம மற்ற உலக செய்திகளை போய் பேசிடலாம். குறிப்பாக ரஷ்யானுடைய சட்டங்களுக்கு எதிராக ரஷ்யா கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதியில் போராட்டம் வெடித்திருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஈரானுடைய சம்பவம். அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போனோம் அப்படின்னா நேட்டோவில் வந்து துருக்கி ஒரு நீங்க முடியாத ஒரு சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன துருக்கி அவங்க ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதையும் பார்த்துட்டு நம்ம இங்கே இஸ்ரேலினுடைய விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பத்தாவது இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் இருநூற்றி இருபத்தஞ்சி ஆசனங்களுக்கு நடத்தப்பட்ட தேர்தல். நான் காலையில் இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்ற பதில் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு சொல்லியிருந்தேன் Ravikumar Somu சேனலில். அது ஒரு சிறு திருத்தம். அதே மாதிரி அங்கே தொகுதிகள் அப்படின்றத விட அங்கே ஆசனங்கள் அப்படின்னு தான் வந்து அங்கே பயன்படுத்துவாங்க. அதில் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி வந்து கூட்டணி கட்சியோடு சேர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இடங்கள் நீங்கள் பார்க்குறீங்கள, அது தேசிய மக்கள் சக்தி வந்து சாரி ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பது இடங்களை வந்து பிடித்திருக்காங்க. செகண்டு புதிய ஜனநாயக முன்னணி அஞ்சு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனா மூணு, இலங்கை தமிழர் அரசு கட்சி எட்டு, வேறு கட்சிகள் பத்து. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஃபைனல் ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கிறார் அனுரா திசரநாயக்கா அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்பட்டதுக்கு. இங்கே தமிழகத்திலிருந்து குறிப்பாக வைகோ அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இலங்கை நாடாளுமன்ற தேர்தலோட முடிவு வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் கவலையாகவும் இருக்குது. மேபி அவர் நைட் சாப்பிட மாட்டார்னு நினைக்கிறேன், என்றைக்கும் நாளைக்கும் சாப்பிட மாட்டார்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறார். ஈழத்தமிழனுடைய பிரச்சனையில் சிங்கள இனவாதமான ஜேவிபி கட்சியினுடைய குரலாக தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வந்தவர்கள் தான் அனுரா குமார திசநாயக்கா. அவரது கட்சி வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து ஜேவிபியுடனுடைய மறுபதிப்பகம், தமிழர்கள் அங்கே ஏமாந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழர்கள் ஏமாந்தாங்களா இல்லை தமிழர்கள் ஓட்டு போட்டாங்களான்றதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட் என்ன வந்துன்னா, மட்டக்களப்பு இருக்கு இல்லையா, மட்டக்களப்பில் மூன்று இலங்கை தமிழ் அரசு கட்சி மூன்று இடத்துல வந்திருக்கு. தேசிய மக்கள் சக்தி ஒன்று, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஒன்று, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் எதுவுமே வரல, அது கீழேயும் வரல.
மாத்தறை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய முடிவுகளில் தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்களை பற்றி வெற்றி பெற்றிருக்காங்க. ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று. அப்போ ஆறு என்பது கம்ப்ளீட்டாக மாத்தறை பகுதி ஃபுல்லாக இவங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு தேசிய மக்கள் சக்திக்கு. அம்பாறை அப்படின்ற பகுதியிலும் தேசிய மக்கள் சக்தி நாலு, மீதி எல்லாமே ஒன்று ஒன்று தான் வந்திருக்காங்க. திருகோணமலை அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்க தேசிய மக்கள் சக்தி ரெண்டு, மீதி ஐக்கிய மக்கள் சக்தி இலங்கை தமிழ் அரசு கட்சி வந்து ஒன்று ஒன்று வந்திருக்காங்க. வன்னி பகுதியில் தேசிய மக்கள் சக்தி ரெண்டு, ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று, மீதி எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து பிரித்து வந்திருக்கு. அந்த வன்னி பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. இலங்கை தொழிலாளர் புரட்சியிலிருந்து எல்லாமே ஒரு ஒரு இடங்கள் வந்திருக்காங்க. அது காரணங்களும் சொல்கிறேன் நான். கண்டி பகுதி பார்த்தோம் அப்படின்னா தேசிய மக்கள் சக்தி ஒன்பது வந்திருக்காங்க, மீதி எல்லாம் ரெண்டு ஒன்று ஒன்று. அது வந்து நுவரெலியா அப்படின்ற ஒரு பகுதியில் அஞ்சு ரெண்டு ரெண்டு, தேசிய மக்கள் சக்தி வந்து அஞ்சு வந்திருக்காங்க. பதுளை அப்படின்ற ஒரு பகுதியில் தேசிய மக்கள் சக்தி ஆறு, மீதி எல்லாம் ரெண்டு. நான் ஏன் இவ்வளோ டெப்த்தாக டீட்டெயிலாக ஒவ்வொரு பகுதியெல்லாம் தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்குறேன்றதுக்கான காரணங்கள் சொல்லிடுறேன். நார்மலாக தமிழர் பகுதியில் தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெற்றதற்கு இரண்டு மூன்று காரணங்கள். ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை வந்து பெற்றிருக்காங்க. அது இல்லாமல் எலெக்ஷன் முன்னாடி தமிழர்கள் பகுதியில் போயிட்டு இனி வடக்கிற்கும் தெற்குக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது, வடக்கில் இருக்கிற மாதிரியே தெற்குக்குமான அனைத்து சலுகைகளும் கொடுக்கப்படும், முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களை விட நான் சிறப்பான முறையில் செய்வேன், எந்தெந்த பகுதிகளெல்லாம் தொழிற்சாலைகள் தொடங்கப்படும், தமிழர்கள் பகுதியிலான உரிமைகள் வந்து மீட்டு கொடுக்கப்படும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கிறாங்க. அது இல்லாமல் தமிழர்கள் கட்சியில் என்னாச்சுன்னா மூன்று நான்கு பிரிவுகள் எதுவுமே ஒற்றுமை சேராமல் தனித்தட்டிய தனித்தன தனித்தனியாக வந்து போட்டி போட்டிருக்காங்க. அதில் சுயேட்சை வேட்பாளர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில பகுதிகளை நோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். வன்னி பகுதியெல்லாம் வந்து நோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னல. அங்கெல்லாம் பார்த்தோம்னா அதுக்குள்ளேயே வந்து பல உட்பிரிவுகள்லாம் நிறைய பிரிவுகளாக பிரிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. பட் அதாவது என்ன ஃபைனல் ரிசல்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, சரி காலங்காலமாக தமிழர்களுக்கு ஓட்டு போட்டு பெரிய அளவுக்கான மாற்றங்கள் எதிர்பாராதனால இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது புதிய அதிபராக இருக்கக்கூடிய அவர்கள் மீது பெரிய அளவுக்கு எங்கள் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு அந்த ரிசல்ட் மூலியமாக நம்ம பார்க்க முடியுது. நூற்றி நாற்பத்தி ஒன்று தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டி, நூற்றி பதிமூணு இருந்தாவே போதும். அப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்று வந்து பெரும்பான்மையாக வராங்க அதிபர் தேர்தலும் சரி இதுலேயும் சரி. பட் என்ன ஊடகங்கள் இங்கே தமிழக ஊடகங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நான் காலைல கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு சில சட்டங்களை அரசாங்கம் வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரியான பெரும்பான்மை வந்து ரொம்ப தேவைப்படுது, சிங்கிள் மெ லார்ஜஸ்ட் மெஜாரிட்டியாக வந்து தேவைப்படுது. பட் அதுவே ஒரு சில சமயத்தில் பலவீனமாகவும் ஆக மாறிவிடும். ஏன்னா ஒரு சில சட்டங்கள் அவங்களுக்கு விருப்பமான சட்டங்களை வலுக்கட்டாயம் அங்கே திணிக்கும் போது இன்னும் வேறு விதமாக மாறிவிடும்ன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி அவர் நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஜனாதிபதியில் வந்ததிலிருந்து இன்ன வரைக்கும் பெரிய அளவுக்கான வித்தியாசங்கள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ இலங்கை மக்களிடமிருந்து கருத்துக்கள் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பட் உங்களிடம் இருந்த கருத்துக்கள் ஒன்றே ஒன்று தான், நான் மாற்றி சொல்லிட்டேன். ஆசனங்கள் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சா சொல்லிட்டேன்னாங்க. அதே மாதிரி நான் காலையில் வீடியோ எடுக்கும்போது கவுண்டிங்கில் இருந்தது, கவுண்டிங்கில் இருந்ததுனால நான் நூற்றி நாற்பத்தஞ்சு இடங்கள் முன்னிலையில் இருந்தது. பட் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது சாயந்தரம் வந்திருக்கும், அதனால் முழுமையாக ரிசல்ட் வந்திருக்கும். நீங்கள் நூற்றி நா நூற்றி ஐம்பத்தொம்போதுன்ற மாதிரியான பதிவுகளும் போட்டிருந்தீங்க. ஃபைனலாக அவங்க ஜெயித்த இடங்கள். ஸோ இனி இலங்கை பெரும்பான்மையாக இருக்கிறனால பெரும்பான்மையான முடிவுகள் எடுக்குவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடுவேன். எப்பவுமே முந்தைய பதிவில் ஏதாவது ஒரு விஷயம் அப்படி இப்படின்னு இருந்ததுன்னா அது இந்த பதிவில் கிளாரிஃபை பண்ணிடுறேன். நேற்று Ravikumar Somu சேனலில் இஸ்ரேல் டமாஸ்கஸ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு செய்தி ஒன்று பரவுனது. ஐஆர்ஜிசியினுடைய ஒரு மெயின் அட்வைசர் அயதுல்லா காமெனி அவர்களோட நெருங்கிய நண்பரும் அட்வைசரும் கூட, அவர் வந்து டமாஸ்கஸ் பகுதியில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பெய்ரூட் போகிறோம் அவருடைய பிளானு. இறங்கின அடுத்த ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளார டமாஸ்கஸ் குறிப்பாக ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய பில்டிங் மீது தாக்கல் நடத்தப்பட்டது. அவரோட பேர் என்ன? அலி லாரிஜானி. அலி லாரிஜானி அவர்கள் கொல்லப்பட்டிருப்பாரான்ற மாதிரியான சந்தேகங்கள்லாம் ஒரு கொஷின் மார்க்கை போட்டிருந்தேன். நேற்று வீடியோ ஃபுல்லாக ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஃபைனலாக அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா அந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சு அதை பற்றி எதுவுமே பேசாமல் தலைவர் அங்கேருந்து நேராக போயிட்டேங்க பெய்ரூட் லெபனானுடைய தலைநகரில் இறங்கியிருக்கிறார். லெபனானுடைய தலைநகரில் இறங்கிட்டு அங்கே செய்தியாளர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்கள் லெபனானில் உங்களுடைய ப்ரெஷரையும் உங்களுடைய திணிக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டதுக்கு நெதன்யா நெதன்யாகுனுடைய ஆட்களாக பீப்புளாக நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாங்கள் அட்வைஸ் தான் பண்ணுறோம். அட்வைஸ் அப்படின்றத விட எங்களோட கருத்துக்களை சொல்கிறோம், திணிக்கலாம் இல்லை. எங்கள் கருத்துக்களை சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக யார் எனிமி யார் ஃப்ரெண்ட்லின்னு அவங்களுக்கு தெரியும், உங்களுடைய கருத்துக்களை இங்கே கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு செய்தி, அதாவது நேற்று சுட சுட வந்த செய்தின்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த சுட சுட வந்த செய்திக்கான ஒரு முற்றுப்புள்ளி எடுத்துக்கலாம். இன்னொரு செய்தி காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக அக்டோபர் மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் இருக்கு இல்லையா, அந்த இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானுடைய அதாவது Telegram அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதாவது குறிப்பாக நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறாங்க இல்லையா, நியூக்ளியர் வெப்பனுடைய ரிசர்ச் சென்டர், அந்த ரிசர்ச் சென்டரில் மிக முக்கிய பகுதிகள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஈரானுடைய நியூக்ளியர் ரிசர்ச்சை அடுத்த கட்டத்துக்கு போகாமல் ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹை ரெசல்யூஷன் சேட்டலைட் இமேஜஸ் மூலிமா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய அந்த பகுதி இந்த தாக்குதலால் நியூக்ளியர் ரிசர்ச்சை வந்து மொத்த மொத்தமாக முடங்கியிருக்காங்க. ஸோ பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்கன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க.
அதனால தான் அவங்க அவசர அவசரமாக ஐஆர்ஜிசியினுடைய தலைவர் அங்கே அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் ரெஸ்ட்ரிக்டட் பகுதியை அவங்க உள்ளே அனுப்பல அவங்க. ஸோ இருந்தாலும் இந்த ஒரு பதிவு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகிறது. அதே சமயத்தில் காலையில் நான் சொல்லியிருந்தேன், அந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதியில், குறிப்பாக பாகிஸ்தான் பக்கத்து எல்லை பகுதியில் ரொம்ப கடுமையான துப்பாக்கி சண்டைகள் இதுவரை வந்து எழுபது டெரரிஸ்ட் மேலே கடந்த இரண்டு வாரத்தில் நாங்கள் வந்து கைது பண்ணியிருக்கோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப கடுமையான கன்ஃபைட், மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்பப்போ தனது கருத்துக்களை வந்து திணிப்பாங்க. என்ன மாதிரி திணிப்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு பத்திரிகைகளில் ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. ஈரான் வந்து குறிப்பாக அமெரிக்கா கிட்ட ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எப்போ நடந்தது அப்படின்னா, நான் காலையில் உங்களுக்கு ரவிக்குமார் ஆர்கே சேனல் என்னுடைய முந்தைய பதிவில் எலன் மாஸ்க் அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய அம்பாசிடர் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்க அப்படின்னதில் அந்த பேச்சுவார்த்தையில் இரண்டு மூன்று முக்கிய என்ன பேசுனாங்கன்னு சொன்னாங்கன்னா ஓட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப குசு குசுன்னு பேசப்பட்ட விஷயத்தில் ஒட்டு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க இன்ன வரைக்கும் என்ன தகவல்னே சொல்லலை. ஆனால் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை முழுக்க முழுக்க நீங்கள் ட்ரம்ப் மீது இதுக்கப்புறம் என்ன மாதிரியான செயல்கள்லாம், எந்த மாதிரியான செயல், அவரை வந்து கொலை செய்வதற்கான முயற்சிகள்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு எனக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துடுங்க. மற்றபடி ஈரானும் நம்மளும் ஃப்ரெண்ட்ஷிப் தான், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு எழுதி வாங்கினதாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, யாராக இருந்தாலும் ஈரான் வந்து ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறாங்க, அந்த நிகழ்வுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நீங்கள் யாரோ ஒருத்தரை பிடிச்சிட்டு நீங்கள் ஈரானோட சம்மந்தப்படுத்துறீங்க, குறிப்பாக ஐஆர்ஜிசியோட சம்மந்தப்படுத்துறீங்கன்னு சொல்ல வராங்க. நாளைக்கு இந்த ஒரு நிகழ்வை, அதாவது அவங்க தான் பண்ணாங்க, எழுதியே கொடுத்துருக்காங்க அப்படின்றத மக்கள் மத்தியில் சொல்ல வராங்களா, அந்த ஆங்கிளில் நான் பார்க்குறேன். நான் இன்னும் ஈரான் ஒத்துக்கல அது. ஆனால் இது பத்திரிகைகளின் ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். நான் இந்த மாதிரியான செய்திகளில் ஈரான் தரப்பில் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம அது எப்படி பாஸ், ஒரு நாடு இல்லைன்னே சொல்கிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் ஒரு அம்பாசிடர் கூப்பிட்டு ரெண்டு மணி நேரம் பேசினா உடனே அவங்க ஆமாம் இந்த மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் ட்ரம்ப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம், நாங்கள் வந்து முயற்சிகள் செய்ய மாட்டோம்னு இது எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது சிறுபுள்ள விளையாட்டால இருக்குது. என்னங்க பத்து ஒரு உயர்ந்த ரயில் நிலையில் இருக்கீங்க, எந்த மாதிரியான செய்திகள்லாம் வெளியிட்டீங்கன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை. மற்றபடி மேபி உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அப்படியே லைட்டாக அப்படி தட்டி விடுங்க அந்த பக்கம் வந்து. அங்கே இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய சம்பவத்தில் குறிப்பாக சேனல் டுவெல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, வா என்னது நம்பிக்கை கொடுத்துருக்காங்களா, நான் இப்போ பதவி ஏற்றுக்கிட்ட உடனே ஒரு சில தடைகள்லாம் இருக்குது, ஆயுதங்களை கொடுக்கறது தாக்கல் நடத்துறதுலாம் தடைகள் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக தாக்கல் நடத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சேனல் டுவெல் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தரவுகள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், எல்லா யுத்தத்தையும் வந்து ஒரே அடியில் நிறுத்துவதற்கான பாசிபிள் இருக்குது. இப்போ வந்து லெபனானுக்கான ப்ரெஷரை வந்து அமெரிக்கா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்புலையும் வந்து வந்து கொண்டிருக்கிறது. காசா உள்ளார தொடர்ந்து மெர்காவா டேங்க் வந்து நாங்கள் வீழ்த்தி கொண்டிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஹெஸ்போல்லா வந்து ஒரு சில வீடியோ பதிவுகளை கொடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஐடிஎஃப்னுடைய கிரியா மிலிட்டரி பேஸை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தின பதிவுகளை, குறிப்பாக நாங்கள் நடத்தின அந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்த முடியும், no failure, it will be a complete success அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸும் ஒரு சில பதிவுகள் சொல்லியிருந்தாங்க. அதாவது சிரியா பகுதிக்குள்ளார அந்த கோலனைட்ஸ் பகுதியை தாண்டோம்னா சிரியாக்குள்ளே ஒரு ஒரு பெரிய ஒரு கேட் மாதிரி இருக்கும், இஸ்ரேலையும் சிரியாவும் பிரிக்கக்கூடிய கேட். அந்த கேட்டு ஈஸியாக நுழைஞ்சு அந்த பக்கம், அதாவது சிரியானுடைய ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி பெரிய ஒரு ஒரு ட்ரென்ச்சஸ் மாதிரி ஜேசிபி மூலிமா ஒரு குழியத்து மாதிரி தோண்டியிருக்காங்க. எதுக்குன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது இங்கிருந்து அந்த பக்கம் சுடுவதற்காகவும் மற்றதற்காகவுன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு சிரியாவுக்குள்ளே நாங்கள் ஃப்ரீயாக போகிறோன்றாங்க. எது எப்படியோ எமினி ஹவுதிகள் மீது இன்னும் இரண்டொரு நாள், மேபி நாளை காலையோ இல்லை அடுத்த ஒரு இரண்டொரு நாளில் பெரிய தாக்கல் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஏமன் மீது. ஏன்னா அமெரிக்காவுடைய P eight P eight Poseidon பக்ரைன்லேருந்து பெரிய அளவுக்கான ஸ்பை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. U S A F R Q four B global ஹவாக்குமே வந்து பயங்கரமாக நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஜி டூ கிரே ஹவுட்னு சொல்லுவாங்க, அதுவுமே அதாவது ஒன்று மட்டும் இல்லை, வளைச்சி வளைச்சி பார்க்குறாங்க. ஸோ மேபி கூடிய விரைவில், ஏன்னா அவங்க குறிப்பாக ஆபிரகாம் டேங்க் மீது, டேங்க்னு வருது பாருங்கள், போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதற்கு பதில் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. பயங்கரமாக கண்ணில் விளக்கெண்ணெய் ஊட்டி பார்ப்பாங்களா? விளக்கெண்ணெய் ஊற்றினா எப்படி பார்க்க முடியும்? பார்க்கவே முடியாதுல்ல, கண்ணே திறக்க முடியாமல் போயிடல. அப்போ அந்த அந்த பழமொழியே தப்பாக இருக்குமோ அப்படின்ற ஆங்கிளில் நான் பார்க்குறேன். நான் ஏதோ ஒன்று இப்படி கமலஹாசன் ஸ்டைலில் இப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தொடர்ந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன் அப்படின்றது இஸ்ரேல் தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க. ஒரு ஏழுலேருந்து பத்து கிலோமீட்டருக்கு மேலே தாண்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பத்து மைல்ஸ் பக்கம் தாண்டிட்டாங்கன்னா அவங்க ஹெஸ்போல்லா தரப்பில் வெளியிட்ட வரைபடத்திலே அதுதான் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க ரொம்ப கடுமையான யுத்தங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான பதிவு என்ன, நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட வந்தெல்லாம், குறிப்பாக நேட்டோ நாடுகள், துருக்கியினுடைய பேரெக்டர் ட்ரோன் டிபிடி யூஏஇ இருக்கு இல்லையா, பிரதானமாக பெரிய பங்களிக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக குரேஷியா இருக்காங்கல்ல, குரேஷியா வந்து எண்பத்தி ஆறு மில்லியனுக்கு சிக்ஸ் பேரெக்டர் டிபிடி யூஏஇ ட்ரோனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவதற்கான அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் உங்களுக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் முக்காவாசி நாடுகள் துருக்கி கிட்ட வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் பயங்கரமாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க துருக்கி. அதாவது ஈரானுடைய ஷாகி ட்ரோனுக்கு அப்புறம் வந்து இந்த பேரெக்டர் ட்ரோன் வந்து ஒரு நீங்காத சேல்ஸில் இருக்குங்க. அது எப்படி எனக்கு ஃப்ளோவில் கரெக்டாக வரல, பெரிய அளவுக்கான வந்து சேல்ஸில் இருக்காங்க. இன்னும் ஒரு விஷயம் கூட சொல்லணும் அப்படின்னா, நவம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நைட் டைமில் ஒரு ஒரு நேவி ஷிப் ஒன்று, நேவி ஷிப்பில் இந்த டிபி டூ பேரெக்டர் ட்ரோன் வந்து எல் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க, ஷிப்பினுடைய பேர் அது. பெரிய அளவுக்கு சோதனை அடிப்படையில் கிளம்பி வேவை பார்த்துட்டு கரெக்டாக அங்கேயே வந்து லேண்டிங் ஆகிற மாதிரிலாம் பெரிய டெஸ்டிங் எடுத்திருந்தாங்க. Take off and land vessels அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுலேயும் பெருசாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ரொமானியாவும் நெதர்லாந்தும் சேர்ந்து இந்த நேவி ட்ரோன் அப்படின்னு சொல்லுவாங்க, நேவி ட்ரோனை அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட். அவங்க மட்டும் இல்லை, போலந்து, ஜெர்மனி, யூஎஸ்ஏ, பிரிட்டன் இவங்க எல்லா நேட்டோ நாடுகளும் இங்கே துருக்கியுடனும் இணைந்து தனிப்பட்ட முறையிலும் வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக நேவி ஷிப்லேருந்து தாக்கல் நடத்துவதற்கான ரஷ்யா இன்ன வரைக்கும் வந்து அதற்கான முயற்சிகளையும் அதற்கான பயிற்சிகளும் வந்து எடுக்காமல் இருக்காங்கன்றது கொஞ்சம் கேள்விக்குறி வைத்திருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நேட்டோ நாடுகள் முழு முயற்சியுடன் பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து போயிட்டே இருக்கிறாங்க. பட் ஆனால் ரஷ்யா இன்ன வரைக்கும் வீடியோ பதிவில் குறிப்பாக தனது நேவி ஷிப்பிலிருந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ் ரேஷியோ வந்து இன்னும் காட்டாமல் இருக்காங்க. மற்ற விஷயத்தில் ஓகே தான், பட் இதில் ரஷ்யா வந்து பின்வாங்கி இருக்காங்கன்ற மாதிரியும் வந்து பெரிய அளவுக்கு ஊடகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் அது மாதிரி வீடியோ பதிவுகள் நானும் இன்ன வரைக்கும் பார்த்த மாதிரி தெரியல. இதில் துருக்கி பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ வந்து காட்டியிருக்காங்க. அதே போல் ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப நாள் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து ஜெர்மனுடைய முன்னாள் சான்சலர், ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் பதவி விலகிடுச்சு, அது எலெக்ஷன் நோக்கி போகிறாங்க. அதனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ நான் ட்ரம்ப்பு கிட்ட ட்ரம்ப்ன்ற மாதிரிங்க புடின் அவர்கள்கிட்ட வந்து பேசினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கடைசியில் அவர் கேட்டால் எந்த புட்டின் கிட்ட பேசினார்னு கேட்டார்னா அதுவுமே டவுட்டு தான். ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் பேசிட்டா பேசிட்டேன்னு சொன்னாங்க. அந்த பக்கம் ரஷ்யா பக்கம் பார்த்தா எந்த புட்டின் கிட்ட பேசினாரு அப்போல்லாம் போனே வரலைங்கன்ட்டாங்க. இருந்தாலும் பத்திரிகைகள் வந்து ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் நாங்கள் நட்பு ஏற்படுத்துகிறோம், கொஞ்சம் இந்த பக்கமும் ஆசிலேஷன் பார்க்குறோம் அப்படின்னாலும் இன்று வந்து ஜெர்மனுடைய ஃபினான்ஸ் புதிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, அதுவுமே முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூட எடுத்துக்கலாம், தற்போது பொறுப்பு வகிக்கக்கூடிய நபர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் ரஷ்யானுடைய எல்என்ஜி டெலிவரிஸ் இருக்கு இல்லையா, ஏன்னா ஏற்கனவே பைப்லைன் வழியாக வர்றதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் வந்து தகர்த்துட்டாங்க இல்லையா. இப்போ என்னென்னா கப்பலில் கொண்டு வந்து இறங்குறாங்க, அதிலிருந்து ரிசீவ் பண்ணுறாங்களா, அது இதுக்கப்புறம் வேண்டாங்க. ஏன்னா பதினா பதினாலாவது கட்ட பொருளாதார தடையில் நம்ம ரஷ்யாவுடைய எல்என்ஜி கேஸ் இல்லாமல் நம்ம சர்வே பண்ண முடியுமான்னு செக் பண்ணுறோம். அது இல்லாமல் அதற்கான வழிமுறைகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பக்கம் அமெரிக்கா சப்ளை பண்ணுறன்றாங்க, எல்லாரும் சப்ளை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இதுக்கப்புறம் எங்களுக்கு உதவிகள் தேவையில்லை. குறிப்பாக உர்சல்லா வாண்டர் லியான் அவர்களும் வந்து இந்த ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவுடைய உதவி இல்லாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் பண்ணுறோமா சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்காவுடைய நம்பிக்கை பெறுவதற்காக இந்த அறிவிப்பு திடீர்னு. ஏன்னா இதற்கு முன்ம மறைமுகமாலாம் பெற்றிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்களே பாருங்கள், உங்களை நம்பி தான் உங்ககிட்ட தான் நாங்கள் கேஸ் டெர்மினல் கேஸ்லாம் வாங்குகிறோம், அதனால நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எங்களை வேறு விதமாலாம் பார்த்துறாதீங்க, கொஞ்சம் போரை மட்டும் கொஞ்சம் விடாமல் ஓகே பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி அந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, Mirage two thousand five F வந்து ஆல்மோஸ்ட் இப்போ உக்ரைனுக்கு சீக்ரெட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இரண்டு மூன்று வந்து பறந்து தாக்கல் நடத்துவதற்கான முயற்சிகள் அதெல்லாம் வந்து சொல்லப்படுது. ஏன்னா பிரான்ஸ் வந்து ரொம்ப ஃபுல் பிளட்ஜாக இருக்கிறாங்க, எப்படியாவது ஒன்று இந்த வாரம் நிறுத்திடக்கூடாது, இந்த தாக்குதல் தொடரணும், ரஷ்யா வந்து ஃப்ரீயாலாம் விட்டுறவே கூடாது அப்படின்றதுல எண்ணத்தில் நல்ல எண்ணத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பிரான்ஸ் தரப்புலையும் சரி, அங்கே ஐரோப்பா நா மொத்த நாடுகளும் வந்து ரொம்ப ஃபுல் பிளட்ஜாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே அமெரிக்கா தரப்பில் வந்து ஃபுல் பிளஜாக புதிது புதிதாக வந்த ட்ரம்ப் வந்து நிறுத்தியே ஆகணும். ஏன்னா அவருடைய இப்போ வார்த்தை பிரச்சனையாயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா அவருமே அந்த நம்பிக்கையை இழந்துருவாங்க. நான் நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த டாலர் அப்படின்ற பிம்பம் மாயை இருக்குல்ல, உடஞ்சி போயிடும் எந்த நேரத்துலனாலும். அதுக்கான நிறைய விளக்கங்கள் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன் நான். அதே போல் போலந்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எதுவுமே உதவி செய்யலை அப்படின்றத வந்து உக்ரைனுக்கு வந்து ஷார்ட் மெமரி அடிக்கடி இருக்குது. அவங்க ரஷ்யாவுடைய இன்வேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய அளவுக்கு நாங்கள் உதவிகள் செஞ்சது எல்லாமே நாங்கள் தான். ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் நிறையா திங்க் பண்ண சொல்லுங்கள், இப்போ இல்லைன்றதுக்காக ஒட்டுமொத்தமாக நாங்கள் நிறுத்திட வேணாம்னு சொல்லுங்கள். உக்ரைனுடைய மோசமான எண்ணம் என்ன அப்படின்னா, எப்படியாவது எந்த நாட்டையாவது கொண்டு வந்து வெளில விடணுன்ற எண்ணத்தில் சொல்கிறாங்க. இப்போ ஒரு ட்ரோன் பறக்குது அப்படின்னா ஒரு எல்லையை மீறி அவங்க நாட்டுக்குள்ளே போய் எப்படி எங்களால் சுட முடியும்? என்னதான் வந்து செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் போட்டிருந்தா கூட பண்ண முடியுமா? அதெல்லாம் முடியாது, லிமிட்டு தாண்ட முடியாது. அதுக்காக நாங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்புங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ புதிதாக வருகின்ற ஐரோப்பானுடைய புதிதாக வருகின்ற ஃபாரின் பாலிசினுடைய தலைவர் காஜா கலாஸ் அவர்கள், எஸ்டோனியாவுடைய தலைவர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நான் ஏற்கனவே உங்களை பற்றி கூட நான் பேசியிருந்தேன். ஈரான் கிட்ட ஏன் நம்ம சிறந்த முறையில் அணுகக்கூடாது, ஏன் நம்ம எதிரி நாடாக பார்க்கணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா. ஆனால் சீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா தொடர்ந்து உக்ரைனுக்கு பின்புலமாக இருக்கிறது தெரிஞ்சுது அப்படின்னா காலி பண்ணிவிடுவோம், முடிச்சிடுவோம், மொத்த பாலிசியும் முடிச்சிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாங்க, ஐரோப்பாவில் ஒருத்தர் தலைவராக ஒருத்தர் வரார் அப்படின்னா ஒன்று ரஷ்யாவை திட்டி பேசணும், ஒன்று உக்ரைனை திட்டி பேசணுன்றதுல ரொம்ப வழக்கமாக வைத்திருக்காங்கன்றதுல ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் குறிப்பாக நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அபக்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு கலர் கலராக இருக்குல்ல, அதாவது காக்கி கலர் இருக்கு இல்லையா, இது இரண்டுமே ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் டெரிட்டரியாக இருக்குது. பட் அங்கே பிரதமர் வேறு வேறு தான், பட் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காங்க. ஜார்ஜியான்றது தனி நாடு. இந்த அபக்ஷியா பகுதியில் ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வராங்க. குறிப்பாக ரஷ்யாவிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவு அந்த அபக்ஷியா பகுதியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை முற்றுகை முற்றுகையிட்டுட்டாங்க. ஏன்னா அவங்கள பெரும் ரொம்ப வசதி படைத்த நாடு கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், நம்ம முழுமையாக அவங்களோட ஜாயின் பண்ண மாதிரி ஆகிடும், இது தனி டெரிட்டரியே இல்லாமல் போயிடுன்ற மாதிரி அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பேசுகிறோம். ஒன்று, யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் குறிப்பாக கிறிஸ் ஸ்டார்மர் இருக்கிறார் இல்லையா, தீபாவளி அப்போ அரசு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டாங்க. அரசு சார்பாக ஒரு செலிப்ரேஷன் டே அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் அந்த அரசு நிகழ்ச்சியில் தீபாவளி அன்னைக்கு கறியும் இந்த மாதிரி ஆல்கஹால் சரக்கையும் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து தீபாவளி பண்டிகை அவமதிச்சிட்டான்ற மாதிரி ஒரு சில விமர்சனங்கள் எழுந்தது. அதுக்கப்புறம் அதற்கென்று வந்து அப்பாலஜிஸ் கேட்டார், சாரிங்க உங்களுடைய மத உணர்வையும் மொத்தத்தையும் புண்படுத்திட்டோம் சாரின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட்டு இதில் எங்கள் தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் தீபாவளினாவே வந்து கறியும் கறி குழம்பும் தானே அங்கே பெரிய அளவு. எங்கள் சைட்லாம் பார்த்தோன்னா ரெண்டு நாள் செலிப்ரேட், ஒரு நாள் கோயிலுக்கு போவாங்க, கோயில் போகிற அன்னைக்கு வந்து எதுவுமே எடுக்க மாட்டாங்க. பட் அடுத்த நாள் கறி இல்லாத தீபாவளி இல்லையே. காலங்காலமாக நான் சின்ன பையனில் இருக்கும்போதே மாதத்துக்கு ஒரு நாள் தான் இட்லி சுடுவாங்க. அது கரெக்டாக தீபாவளி அப்போ தான் அந்த உரல் அப்படி ஆட்டிகிட்டு இருப்பாங்க. இட்லி செய்கிறதுலே பெரிய எங்கள் வீட்டில் ஒரு விசேஷ நாளாக இருக்கும். அந்தளவுக்கு கறியும் கறி குழம்பும் ரொம்ப ஃபேமஸ். க களியும் கறி குழம்பும் இட்லியும் கறி குழம்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை எப்படி மன்னிப்பு கேட்டாங்கன்னு தான் எனக்கு புரியல. இதே அந்த வட சைடு, வடநாடுனா டெல்லி அந்த மாதிரி சைடில் பார்த்தோம்னா வெஜிடேரியன் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறாங்க போல். பட் இங்கே தமிழகத்தில் ஃபுல்லாக நான்வெஜ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க தீபாவளிக்கு. அது நம்ம காலங்காலமாக தெரிஞ்ச விஷயம் தானே. அதே போல் நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நியூசிலாந்தில் ஹக்கா டான்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹக்கா டான்ஸ் அப்படின்றது இன்று கூட ஒரு பெருசு அடுத்த ஒரு ஃபெமிலியராக பேசப்பட்டது. நியூசிலாந்துடைய ஆர்மி சோல்ஜருடைய நியூ கமாண்டர் ஒருத்தர் பதவி ஏற்றுக்கும் போது மறுபடியும் போட்டுட்டாங்க ஒரு டான்ஸை, ஹா ஹூ ஹா அப்படின்ட்டு ஹக்கா வக்கா ஹே ஹேன்னுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறது, ரொம்ப ஃபெமிலியராக ரொம்ப ஃபேஷனாக இருக்கிறது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நாளில் டிக்டாக்ல வந்துடும் போல். நியூசிலாந்துடைய பாரம்பரிய நடனமான இந்த ஹக்கா டான்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வந்துடும் போல். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. நேற்று குறிப்பாக பாராளுமன்றத்தில் நிகழ்ந்ததுக்கப்புறம் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.